திருவாரூரில் ஆட்டோவிலிருந்து தவறி விழுந்த இருபது பவன் தங்க நகை எழுநூற்றி ஐம்பது கிராம் வெள்ளிப் பொருட்களை மீட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்த தூய்மை பணியாளருக்கு பாராட்டு. சென்னை கூடுவாஞ்சேரியை சேர்ந்த முத்துலட்சுமி என்பவர் தனது சகோதரர் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ஆலிவலம் கிராமத்தில் வீடு குடிபுகு விழாவிற்காக வந்துள்ளார். இந்த நிலையில் முத்துலட்சுமியின் தாய் வீடு திருவாரூர் நகர் பகுதியில் உள்ள விருப்பாச்சி நடப்பு தெருவில் உள்ளது. அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்து பின்னர் ஆட்டோவில் நகைகளுடன் கூடிய பையை வைத்து சென்றுள்ளார். இதனிடையே தவறி அங்கே கிடந்துள்ளது. இதனை பார்த்த திருவாரூர் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர் துரை என்பவர் மீட்டு அதனை திருவாரூர் நகர காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இதனிடையே ஆட்டோவிலிருந்து இறங்கிய போது பையை காணாத முத்துலட்சுமி உடனடியாக நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்துள்ளார். இந்த பையில் சுமார் இருபது பவன் தங்க நகைகளும் எழுநூற்றி ஐம்பது கிராம் வெள்ளிப் பொருட்களும் இருந்துள்ளது. தனது மகளின் திருமணம் வரும் மார்ச் எட்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் நகைகளை பாதுகாப்பாக வீட்டில் வைக்காமல் எடுத்து வந்ததாகவும் போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நகைகள் இருந்த பையை அவர்களிடம் விசாரித்து ஒப்படைத்தனர். மேலும் நகைப்பையை பாதுகாப்பாக ஒப்படைத்த தூய்மை பணியாளருக்கு காவல் ஆய்வாளர் சந்தானமேரி தலைமையில் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தினர்.
வடையை தின்னுட்டு ரிட்டர்ன் வரும்போது மணி அஞ்சே காலையா மாதவ மணி அடிக்குது.
ஆ ஆ
அஞ்சே கால் வரும்போது அங்கே கிடந்துச்சு ஒரு அது பேக்கை கிழிச்சு கிடந்துச்சியா.
ஆ ஆ
அது அப்படியே எடுத்து வந்து பாருங்க பையில. நான் வந்து உண்மையிலேயே அது பவுனு எனக்கு தெரியாது. ஏன்னா கொண்டு வீட்டில் வச்சுட்டு நான் போயிட்டேன். நான் பாட்டில் பொறுக்கிறவன்.
உங்கள் பேர்?
கே துரை.
அப்பா பேர்?
குப்புசாமி.
எந்த தெருவு?
ஜோர் பாருங்க ஏத்தாப்புல வீடு. ஜோ ஏத்தாப்புல Andithopu.
Okay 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 super super.
என்ன நான் கொண்டு வச்சுட்டு போயிட்டேன்.
Ah
வீட்டில் பார்த்து இருந்துச்சுன்னா பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு, ஐயோ இல்லை பவுனா இருக்குப்பா அப்படின்னு.
ஆ
இப்போ எனக்கு வந்து பௌத்த படத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் பையன் ஃபோன் பண்ணி சொல்றான், அப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டேஷன்ல ஒப்பாடி அப்படின்னா.
ah very good very good.
யோ போறையா அப்படின்ட்டு ஓடியாந்தான். அதுக்குள்ள வர ஐயா இங்கே வந்துட்டாங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் நகராட்சிலையா நகராட்சியில தூய்மை பணியாளர் ஐயா.
நகராட்சியில். Very good, super super.